திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் தீப திருவிழாவின் போது ஏற்றப்படும் மகா தீபத்திலிருந்து கிடைக்கும் தீபமை பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது ஒரு தீபச்சுடர் பிரசாதம். எப்படி வழங்குவது, எங்கே கிடைக்கிறது, வழங்கப்படும் நேரம், அதன் காலம் என்னவென்று பார்க்கலாம். அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்னவென்று பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றிய பதினோரு நாட்களுக்கு பிறகு தீப கொப்பரை கீழே இறக்கப்பட்டு தீபமை பிரசாதம் ஆருத்ரா தரிசனம் அன்று உலக பிரபஞ்சமாக கூடிய நாளன்று சுவாமிக்கு ரக்ஷையை இட்டு முதல் நடராஜருக்கு இட்ட பிறகுதான் மக்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தீபம் ஏற்றப்படும் அந்த நன்னாளில் ஒரு சில நபர் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்றும், கிரிவலம் வரக்கூடிய பக்தர்கள் சிவாய நம என்றும், திருச்சிற்றம்பலம் என்றும், நமச்சிவாயம் என்றும் சொல்லுவாங்க. ஒரு ஒரு சிவமந்திரமும் சாமிக்கு போய் சேரும்போது அந்த தீபத்தின் பவர் அதிகமாகின்றது. அதனால தான் நம்ம திருவண்ணாமலை தீபமை நம்ம நெற்றியில் சிறு சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வைத்தால் மிக நன்மை கிடைக்கும். அதாவது இருபத்தோரு தலைமுறைக்கு முக்தி வரம் கிடைக்கும் என்பதே இதனுடைய ஐதீகம். முக்கியமாக கண் திருஷ்டி படாமல் இருக்க இந்த மை அதிகமாக உபயோகப்படுத்தப்படுகின்றது. உதாரணமாக அவங்க பாருங்க, எவ்வளோ பெரிய வீடு வச்சுருக்காங்க, கார்லாம் வச்சுருக்காங்க, எப்படி அழகாக இருக்காங்க, நிறைய வேலைக்கு போகிறாங்க. அந்த மாதிரி திருஷ்டி எல்லாமே இதன் மூலயமா நமக்கு சரி செய்யப்படுகிறது. இந்த திருஷ்டியில் ரெண்டு வகை சொல்கிறாங்க, சுப திருஷ்டி, அசுப திருஷ்டின்றாங்க. இந்த இரண்டுமே சுப திருஷ்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட இருந்து நமக்கு வரக்கூடிய ஒரு வரம். அசுப திருஷ்டி அப்படின்றது பார்த்தீங்கன்னா மக்கள் கிட்ட இருந்து நமக்கு வரக்கூடிய பார்வையிலிருந்து வரக்கூடிய ஒரு திருஷ்டி தான். ஓகேங்களா? அதன் மூலயமா எத் இதற்காக தான் என்ன செய்யணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த திருவண்ணாமலை தீபமை பிரசாதத்தை தினசரி காலையில் தலைக்கு குளித்த பிறகு இதை நம்ம உபயோகப்படுத்தணும். அது எப்படி உபயோகப்படுத்தணும்னா நம்ம நெற்றியில் மை, அதாவது அது ஒரு ஷேப்பும் இல்லாமல் ஒரு வடிவம் இல்லாத நமக்கு எவ்வாறு நம்ம வந்து காலையில் நெற்றியில் பட்டை அடிக்கிறோமோ அந்த மாதிரி அந்த மையை வந்து நம்ம அழகாக வச்சிக்கலாம். தீபமை பிரசாதம் ஆருத்ரா தரிசன நாளில் நடராஜருக்கு முதலில் சாத்தப்படுகிறது. அதன் பிறகுதான் பக்தர்களுக்கு இந்த பிரசாதம் வழங்கப்படுகிறது. இந்த கார்த்திகை தீபமை பிரசாதம் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் தீபமை பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது எங்கே கொடுக்குறாங்கன்னு தெரியுமா? நம்ம வேணுன்றவங்க போய் அந்த இடத்துல வாங்கிக்கோங்க. திருமஞ்சன கோபுரம் வாசல் வழியே உள்ளே வந்தோம் அப்படின்னா லெஃப்ட் சைட்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. தீபமை பிரசாதத்தினோட விலை வெறும் பத்து ரூபாய் மட்டும்தான். ஒரு நபருக்கு ஒரு பாக்கெட்ல இருந்து ஐந்து பாக்கெட் வரையும் வாங்கிக்கலாம். மை வேணுன்றவங்க வந்து வாங்கிக்கோங்க.
திறந்திருக்கும் நேரம் வந்து பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மணி முதல் காலை பதினோரு மணி வரை மட்டும், மாலை நான்கு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மட்டுமே தான் தராங்க. தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதனால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். பக்தர்கள் நிறைய பேர் வீடியோவில் கேட்டிருந்தீங்க. இது உங்களுக்கு இந்த வீடியோவை தெரியப்படுத்துறதுனால உங்களுக்கு ஓகேன்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். சிவாய நம. நான் உங்கள் Shivan Adiyan.